இங்கே அக்னி பிரதிஷ்டை பண்ணி இதுல மூழ்குன்னு நடராஜ பெருமானுடைய வாக்குன்னாராம். நினைத்து அடுத்து எதிர்த்து ஒரு வார்த்தை பேசல, அந்த அக்னியிலே பிரவேசம் பண்ணினார். வெளியே புறப்பட்டு வந்தபோது அவர் என்ன நிலை அடைந்திருந்தார்னு சேக்கிழார் பெருமான் சொல்றார். நந்தனாராக உள்ளே சென்றவர் வெளிப்பட்டார், திருநாளை போவார் என்னும் மாமுனிவர்ங்கிறார். அதுக்கு மேல கோபாலகிருஷ்ண பாரதியார் அவரை அந்த பேர் சொல்லியே அழைப்பார். திருநாளை போவார் என்னும் மாமுனிவராக புறப்பட்டு வந்தாராம். எடுத்து முடித்த ஜடாபாரத்தோடு திருமேனி எங்கும் திருநீறு ருத்ராட்சம் தரித்து தலைக்கு மேலே கூப்பிய கரத்தோடு சிவநாமம் அன்றி மற்றொன்றும் அறியாத அதரத்தோடு சுவாமியை பார்த்து கன்று ஓடுவது போலே ஓடினாராம். ஓடி சென்றார். இவர்களும் பின்னாடியே தொடர்ந்து ஓடினார்கள். பிரதட்சணம் செய்தார். இரண்டாவது பிரதட்சணத்துக்குள்ள வந்தார். திருமூலநாதரை தரிசனம் பண்ணியிருப்பார். உமைய பார்வதியை பார்த்து நமஸ்காரம் பண்ணியிருப்பார். அடுத்து சபா பிரவேசம் பண்ணணும். சபையை பிரதட்சணம் பண்ணி வந்தார். கனகசபையை மிதித்தேறினார். சித்தம்பரத்திலே பெருமான் ஆடிக்கொண்டிருக்கிறார். பஞ்சாட்சர படியையும் கடந்தார். வான்னு கூப்பிட்டானாம் நடராஜ பெருமான். உள்ளே பிரவேசம் பண்ணினார். அதோடு அவரை யாரும் பார்க்கல. அவரை அதன் பின் யாரும் பார்க்கல. நடராஜ தரிசனம் ஒரு